இன்றைக்கி வந்து பீட்ரூட் சட்னி செய்ய செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு காமிக்கிறேன். பீட்ரூட், உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா, பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய். கடாயில் கொஞ்சமாக வத வதக்கிறதுக்கு எண்ணெய், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதை வதக்கி இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த எண்ணெயிலேயே சின்ன வெங்காயம், பூண்டு இது நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அடுத்தது தக்காளி, நான் ஒரு தக்காளி போடுறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினா போதும். அடுத்தது பீட்ரூட்டு. பீட்ரூட்டை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பீட்ரூட் நல்லா வெந்து வதங்கிடுச்சு. நல்லா இந்த பீட்ரூட் வாசனை வருது பாருங்க. அந்த அப்போ ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். பீட்ரூட் சட்னிக்கு தேவையான கொஞ்சம் கல் உப்பு, வறுத்து வச்ச காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு. அதில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். அடுத்து வதக்கிற தக்காளி, பீட்ரூட் எல்லாத்தையும் போடணும். வதக்கினதை எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி. சட்னி அரைச்சி வச்சாச்சு. இதுக்கு வந்து இப்போ கடுகு, க கருவேப்பிலை தாளித்து கொட்டணும். இப்படி எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கருவேப்பிலை. பீட்ரூட் சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும்.